Welcome to Kala's Curry World. இன்றைக்கி நம்ம ஸ்பெஷல் என்னென்னா பால் பூரி தான் பண்ண போகிறோம். அருமையாக இருக்கும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். எண்ணெய் எல்லாம் அவ்வளோவா அதில் பிடிக்காது. கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு வெரைட்டியாக பூரி பண்ணலாமே. ஓகே, நல்ல கிறிஸ்பியாகவும் இருக்கும். பாருங்கள், ஒன்று எடுத்து பார்க்கலாம். உங்களுக்கு வந்து இந்த மாதிரி கலரில் கொஞ்சம் சுவக்கணுன்னா அப்படியே எடுக்கலாம், இல்லை வெள்ளையாக வேணுன்னா அப்படியே எடுத்துக்கலாம். பாருங்கள், தொட்டாலே இப்படி வருது பார்த்தீங்களா? நல்லா சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது கூட வந்து உங்களுக்கு விருப்பம் உள்ள சைட் டிஷ்ஷோ தேங்காய் பாலோ எது வச்சு வேணாலும் சாப்பிட்லாம். நான் இன்றைக்கி வந்து க்ரீன் பீஸ் மசாலா தான் பண்ணியிருக்கிறேன். ஓகே, அப்போ அது எப்படி பண்ணுறதுங்கிறது பார்க்கலாம் வாங்க. அப்போ அந்த பால் பூரி பண்ணுறதுக்காக நான் வந்து ஒரு மிக்சி ஜார் எடுத்துருக்கிறேன். இதில் வந்து ஒரு கப்பு அரிசி மாவு, அதாவது எந்த பாத்திரத்துக்கு வேணாலும் உங்களுக்கு எடுத்துக்கலாம். இப்போ இந்த கப்புக்கு தான் எடுக்கணும்னு கிடையாது. ஒரு டம்ளர், ஒரு சின்ன பவுல் எதுக்கு வேணாலும் எடுத்துக்கலாம். அதே அளவுக்கு நம்ம வடித்த சாதமும் சேர்க்க போகிறோம். பாருங்கள், வெள்ளை அரிசியில் தான் சாதம் சேர்க்கணும், ரெட் ரைஸ் எல்லாம் சேர்க்காதீங்க. இது கூட வந்து நாம் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூனை விடையும் கம்மியாக சேர்த்தா போதும். நீங்கள் எடுக்கக்கூடிய மாவுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் தானே எடுத்திருக்கேன், அதனால் நான் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்க்குறேன். அப்புறம் இது கூட பால் வந்து நம்ம எவ்வளவு மெஷர்மெண்ட்டு எவ்வளவு நம்ம மாவு எடுத்தோமோ அதோட பாதி அளவு எடுத்துக்கோங்க. இதை வந்து கொஞ்சமாக பால் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துடலாம். பாருங்க, நான் அவ்வளோ பாலையுமே சேர்த்துட்டேன். ஒவ்வொரு அரிசி ஒவ்வொரு மாதிரி இருக்கும் அரிசி மாவு. அதனால் அந்த பால் வந்து இப்போ அவ்வளோ சேர்க்க வேண்டியதாக வந்தது. இல்லைன்னா உங்களுக்கு கொஞ்சம் மீதி வரும். இல்லை கொஞ்சம் கூட தேவைப்பட்டாலும் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இதை வந்து ஒரு பவுலுக்கு சேர்த்துட்றேன். இங்கே பவுலுக்கு மாற்றியாச்சு. இதை வந்து நம்ம நல்லா பிசைஞ்சிடணும். அதுக்காக கையில் ஒட்டாமல் இருக்கிறதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்தா போதும். சேர்த்து நல்லா பிசைஞ்சிடலாம். பிசையும் போது வந்து உங்களுக்கு ரொம்ப கெட்டியாக இருந்ததுன்னா இந்த மாவு வந்து கொஞ்சம் சாஃப்டாக ஆகணும், கொஞ்சம் லூஸாக இருக்கணும், ரொம்ப லூஸாகக்கூடாது. அப்போ அதுக்கு வந்து உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பால் தேவைப்பட்டால் தேங்காய் பாலோ பசும்பாலோ எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் பசும்பால் தான் சேர்த்துருக்கிறேன். தேங்காய் பால் வேணால் உங்களுக்கு விருப்பம்னா அதையும் சேர்த்துக்கலாம். ஓகே, நான் வந்து கொஞ்சம் பால் கூட சேர்க்குறேன். இப்போ நல்லா நம்ம சப்பாத்திக்கு மாவு பிசைவோமே அதே மாதிரி பிசைஞ்சுக்கலாம். அதை விடையும் கொஞ்சம் லூஸாக இருக்கணும். பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் பால் சேர்த்து பிசைஞ்சுக்கோங்க. பாருங்க, மாவு இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சுக்கோங்க. பார்த்தீங்களா, நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சி மாவு. நான் சொன்னது மாதிரி உங்களுக்கு மாவு ரொம்ப டைட்டாக இருந்தால் கொஞ்சமாக பால் சேர்த்துக்கலாம். பசும்பாலோ தேங்காய் பாலோ அதே மாதிரி சேர்த்துக்கலாம். இல்லை உங்களுக்கு லூஸ் ஆகி போச்சுன்னா நீங்கள் முதல்ல பாலை விட்டு மாவு ரொம்ப லூஸ் ஆகிட்டுன்னா கொஞ்சமாக மாவு கூட சேர்த்துக்கலாம். ஓகே, இப்போ வந்து நம்ம மாவை ரெடி பண்ணிட்டோம்.
நாம் பண்ணலாம். இப்போ நாம் இந்த மாவை சின்ன சின்ன பால்ஸாக நான் சாதாரணமாக பூரி பண்ணுறதுக்காக நம்ம பண்ணுவோமே அந்த மாதிரி இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சிடலாம். எல்லாத்தையுமே இந்த மாதிரி பண்ணிடுறேன். இந்த பிளேட்டில் வந்து கொஞ்சமாக ஆயில் க்ரீஸ் பண்ணிவிட்டு நாம் வந்து இந்த பாலை ரெடி பண்ணி போட்டுடலாம். எல்லாத்தையுமே நான் இந்த மாதிரி போட்டுறேன். இந்த மாதிரி பண்ணியிருக்கிறேன். ஒரு பிளாஸ்டிக் பேப்பர் இந்த மாதிரி வச்சுருக்கிறேன். பட்டர் பேப்பரும் வைக்கலாம். அந்த மாதிரி வச்சுட்டு இந்த ஒரு பால் எடுத்து இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இதுக்கு மேலே திருப்பியும் ஒரு பிளாஸ்டிக் பேப்பர் வச்சிடலாம். வச்சுட்டு இந்த அடியில் வந்து ஃப்ளாட்டாக இருக்கக்கூடிய அந்த இடத்த வச்சு இப்படி ப்ரெஸ் பண்ணுங்கள். மெதுவாக ப்ரெஸ் பண்ணுங்கள். இப்போ ரவுண்டாக வரும் நமக்கு. அதுக்காக தான் அப்படி ப்ரெஸ் பண்ணுறது. பாருங்கள், ரவுண்டாக கிடச்சிருக்கு பார்த்தீங்களா? இந்த மாதிரி திக்னஸ்லேயும் கிடச்சிருக்கு. மாவு வந்து கொஞ்சம் சாஃப்டாக இருந்தால் தான் உங்களுக்கு இந்த மாதிரி கிடைக்கும். இப்போ எல்லாத்தையுமே இந்த மாதிரி பண்ணி அடுத்ததையும் இந்த மாதிரி பண்ணிடுறேன். ஒரு கட்டி உள்ள பிளாஸ்டிக் பேப்பர் இருந்துன்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும் பரப்புறதுக்கு. ஓகே, பேப்பரில் வேணால் கொஞ்சமாக ஆயில் வந்து இப்படி க்ரீஸ் பண்ணிக்கலாம், நல்லா தான் இருக்கும். இப்படி ஆயில் க்ரீஸ் பண்ணும்போது சீக்கிரமாக நம்மளுக்கு பருந்து கிடைக்கும். ஓகே, நான் இப்போ வந்து ஆயில் கொஞ்சமாக இதில் க்ரீஸ் பண்ணியிருக்கிறேன். என்கிட்ட வந்து கட்டியான பிளாஸ்டிக் பேப்பர் இல்லை, அது மட்டும் இல்லை, இந்த பட்டர் பேப்பர் இருந்தது, அது வச்சும் பண்ணலாம். இப்போ அது ரெடியாக இல்லை, அதனால் நான் அதை எடுக்கலை. பாருங்கள், எல்லாத்தையுமே இந்த மாதிரி பண்ணி பொரிச்சு எடுத்துட வேண்டியது. எண்ணெய் வந்து நல்லா சூடாகிடுச்சு, போட்டுடலாம். இந்த உப்பி வருது பார்த்தீங்களா? இப்படி பூரி பண்ணும்போது நம்ம கோதுமை மாவில் பண்ணுறதை விட நல்லா சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. கொஞ்சமாக சோக்கு எடுக்கணும்னா நீங்கள் அந்த மாதிரி பண்ணி எடுத்துக்கலாம். இல்லை நல்ல வெள்ளை கலரில் வேணும்னா நீங்கள் அப்படியே எடுத்துக்கலாம். ஓகே, நான் வந்து கொஞ்சமாக இந்த மாதிரி எடுக்கிறேன். இப்படி எடுத்தால் தான் இங்கே எல்லாருக்கும் பிடிக்கும், அதனால தான்.
பாருங்கள், பூரி வந்து நல்லா பொங்கி வந்திருக்கு பார்த்தீங்களா? இதே மாதிரி மீதி உள்ளதையும் போட்டு எடுத்துடலாம். தண்ணியை எண்ணெயை நல்லா வடித்து எடுத்துக்கலாம். பாருங்கள் எப்படி பொங்கி வருது பார்த்தீங்களா? நல்லா பொரிஞ்சிருச்சு. மீதி உள்ளதையும் நான் இந்த மாதிரியே பண்ணி எடுத்துடுறேன். பாருங்கள், நல்லா உப்பி வந்திருக்கு. அடுத்ததையும் நான் போட்டுட்டேன். பாருங்கள், உங்களுக்கு வெள்ளையாக வேணும்னா இந்த மாதிரி ஆகும்போது எடுத்துடலாம். பாருங்கள், நம்ம பால் பூரி வந்து அருமையாக கிடச்சிருக்கு. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. உங்களுக்கு தேங்காய் பால் வச்சு வேணால் சாப்பிட்லாம், இல்லைன்னா உங்களுக்கு ஏது சைட் டிஷ் வச்சு வேணாலும் சாப்பிட்லாம். ஓகே, ட்ரை பண்ணி பாருங்கள்.
அப்போ என்னுடைய இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா என்னுடைய சேனல் தயவு பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும் மறந்துடாதீங்க. அடுத்தது நல்ல ஒரு ரெசிபியுமா மீண்டும் சந்திக்கலாம். Okay, thank you.